அனைவருக்கும் வணக்கம். நம்ம பழனி கனகம்பட்டி மூட்டை சித்தர் அவர்களின் அருள் ஆசியுடன் உங்கள் சிவராஜ் உங்கள் முன்னால். மதுரையில் மூன்று தெய்வங்களுடன் காவல் தெய்வம், காளை வடிவில் அழகிய மலை. ஆம், நாம் அனைவருக்கும் தெரிந்த அழகர் மலை, கள்ளழகர் மலை, noopura gangai theertham, அருள்மிகு ராக்காயி அம்மன் திருக்கோவில், அனைவர் மனதிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் முருகப்பெருமான் ஆறாம் படை வீடான பழமுதிர் சோலை. அங்கிருந்து அப்படியே நம்ம கீழே வந்தோம்னா கள்ளழகர். கள்ளழகருக்கு முன்னாடி பிரம்மாண்டமான பதினெட்டாம் படி கருப்பசாமி. இப்படி சிறப்பான இடம், சிறப்பான கடவுள்கள், அவங்களோட சிறப்புகள் தெரிஞ்சுக்கணும்ல. இந்த கடவுள்கள் என்ன சிறப்பு, ஒவ்வொரு கடவுளோட வரலாறு என்ன, அவங்க கிட்ட போனா நமக்கு என்ன கிடைக்கும், இப்படி எல்லாத்தையுமே தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல் முதல்ல எல்லாருமே உள்ள நுழைஞ்ச உடனே பதினெட்டாம் படி கருப்பரை தான் பார்ப்பாங்க. ஏன்னா பிரம்மாண்டமான கதவுகளோட இருப்பாரு. ஆஹ் நிறைய பேர் அவரை பார்த்தாலும் உடனே நேரா எல்லாம் ராக்காயி கோவிலுக்கு போயிடுவாங்க. ஏன்னா அங்கதான் நூப்புர கங்கா தீர்த்தம் இருக்கு. அந்த தீர்த்தத்துல குளிச்சுட்டு தன் பாவங்களை கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு சுவாமியா பார்த்துக்கிட்டே வருவாங்க. கடைசியில கள்ளழகர் பார்ப்பாங்க. இதுதான் அங்க இருக்கிற வரைமுறை. இப்போ இந்த கோவிலுக்கு எப்படி போறது அப்படின்றதுல இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம்.
நம்ம மதுரை அழகர் கோவில் நுழைவாயில் உள்ள வந்த உடனே பாத்தீங்கன்னா லெப்ட் ஹேண்ட் சைட்லயே அருள்மிகு கள்ளழகர் திருக்கோவில் அப்படின்னு பேர் போட்ட ஒரு பஸ் இருக்கும். அந்த பஸ்ஸில் ஏறினீங்கன்னா அது பழமுதிர்ச்சோலை வரைக்கும் உங்களை அழகாக கூட்டு போகும். அந்த போகக்கூடிய வழிகள் பாருங்க, சும்மா பச்சை பசேல்னு அழகா ரம்மியமா மனசுக்குள்ள அந்த ஆன்மீக ஒரு உணர்வோட போய் நம்ம இறங்குற இடம் தான் பழமுதிர்ச்சோலை. இதை பாருங்க, லெப்ட் ஹேண்ட் சைடில் தான் நம்ம பழமுதிர்ச்சோலை கோவில் இருக்கு. இங்க பஸ்ஸு நம்ம நிறுத்தி இறக்கி விட்டுருவாங்க. இங்க இருந்து நம்ம ராக்காயம்மன் கோவில், நூப்புர கங்கை தீர்த்தம், இங்க இருந்து நடந்தும் போகலாம், ஆட்டோலையும் போகலாம், டூ வீலர் இருந்தால் டூ வீலர்லேயும் போகலாம். இதோ இதுதான் noopura gangai theertham, ராக்காயம்மன் கோவில் போகக்கூடிய வழி. இப்போ நீங்க அடுத்ததா பார்க்க போறது ராக்காயி அம்மன் திருக்கோவில், பக்கத்திலேயே noopura gangai theertham.
நம்ம அழகர் மலையில எவ்வளவு சிறப்புகள் இருக்கு, எவ்வளவு தெய்வங்கள் இருக்காங்க. இப்போ முதல் முதல்ல நம்ம பார்க்க போறது ராக்காயி அம்மன். இந்த ராக்காயி அம்மன் யார் அப்படின்னா அதுக்கான பின்புலன்கள் எந்த கதையும் இல்லை அப்படின்னு தான் நிறைய பேர் ஆரம்பிக்கிறாங்க. நிறைய வீடியோஸ் பார்த்திருக்கோம். ஆனா சில விஷயங்கள் உள்ள போய் படிக்கும் பொழுது சில விஷயங்களுக்குள்ள இந்த கதை என்ன அந்த கதை என்னன்னு ரொம்ப டீப்பா போய் பார்க்கும்போது அங்கிருந்து நிறைய விஷயங்கள் தெரியுது நமக்கு. அதாவது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ராக்காயி அம்மன் அப்படின்றவங்க இந்த காடுகள்ல தேன் எடுக்கிற அந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க. அப்பா அம்மா மூன்று சகோதரிகளோட பிறக்கிறாங்க. ஒரு விஷக்காய்ச்சல் காரணமா அப்பா அம்மா இறந்து போயிடுறாங்க. அதனால தன் தங்கச்சிங்களை காப்பாத்துறதுக்காக மலையில போய் தேன் எடுக்கிறாங்க. அந்த நேரத்துல ஒரு மனிதன் காடுகளை அழிச்சு அந்த நிலப்பரப்பை வந்து சில தவறுகள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால அதை தட்டி கேட்ட நம்ம ராக்காயி அம்மனை தேன் எடுக்க மேல மரம் மேல ஏறும்போது அந்த கலையிலேருந்து வரக்கூடிய அந்த வழியை வெட்டி விட்டுறாரு. அதனால மேலேருந்து விழுந்து அங்கேயே இறந்து போயிடுறாங்க. அவங்க நாளடைவுல ஒரு தெய்வமா சக்தியா மாறிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரு கதை. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னொரு சிறப்பான கதை ஒண்ணு சொல்றாங்க. சின்ன கருப்பு அப்படின்னு ஒரு சாமி நம்ம பார்த்திருப்போம். அவரோட தங்கையா, அதாவது கூட பிறந்த தங்கை இல்லை, சித்தி பொண்ணு பெரியம்மா பொண்ணு அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு காலகட்டத்துல சின்ன கருப்புக்கு தெரியுது நம்மளுக்குள்ள ஏதோ ஒரு கடவுள் சக்தி இருக்குன்னு. அது நாள் பட நாள் பட தன் தங்கைக்கும் அந்த சக்தி இருக்கு அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிறாரு. இப்படி வாழ்ந்து அவங்க ரெண்டு பேரும் ஒரு காலகட்டத்துல இறந்தாங்களா இல்ல கடவுளா மாறிட்டாங்களா அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு. அதை தாண்டி ஒரு விஷயங்கள் இருக்கு. ரொம்ப டீப்பா போய் தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னோம் இல்லையா, அதுல தெரிஞ்ச விஷயம்தான் நம்ம பதினெட்டாம் படி கருப்பர் அவரோட கதை, அவர் எப்படி இங்க வந்தாரு, என்னவா வந்தாருன்றது அடுத்த கட்டத்துல கள்ளழகர் கதை வரும்போது அங்கிருந்து நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். ஆனா ராக்காயி அம்மன் யார் அப்படின்னா பதினெட்டாம் படி கருப்பரோட தங்கை சாமுண்டி. நம்ம சப்த கன்னிகைகள் இருக்காங்க இல்லையா, அதுல ஒருத்தவங்க சாமுண்டி. அவங்களோட மறு அம்சம் நம்ம ராக்காயி அம்மன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ள இன்னொரு கதை இருக்கு. நம்ம பெருமாள் வந்து உலகத்தை அளந்தார்னு ஒரு கதை நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டு இருப்போம். மூன்றடி மண் கேட்டான் வாமனன் உலகிலே அப்படின்னு பார்த்திருப்போம் நம்ம படங்கள்லாம். அந்த மாதிரி அவரு ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கும்போது பிரம்ம லோகம் வரும்போது பிரம்மா கமண்டலத்துல கங்கையை வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காரு. பெருமாளோட அந்த தரிசனத்தை பார்த்த உடனே சந்தோஷத்துல அவருக்கு பாத பூஜை பண்ணணும்னு தன் கமண்டலத்துல இருந்த கங்கை நீரை எடுத்து அவருக்கு பாத பூஜை பண்ணியிருக்காரு. அப்போ பெருமாள் கால்ல போட்டிருப்பார் இல்லையா சிலம்பம், தண்டை அந்த மாதிரி சொல்லலாம். அதுல அந்த நீர் படும்போது அந்த நீர் அங்கிருந்து அப்படியே பூலோகம் வரைக்கும் வருதான். அது அப்படியே விஷுவலா யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு பெருமையான விஷயம், எவ்வளவு சந்தோஷமான விஷயம். அந்த நீர் வந்து விழுந்த இடம்தான் noopura gangai theertham. இப்போ உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நூபுர கங்கை அப்படின்னாவே அதுக்கு இன்னொரு பெயர் சிலம்பம்.
பெருமாளோட சிலம்பத்துல இருந்து வந்ததுனால சிலம்ப ஆர், சிலம்பார், நூபுரகங்கை தீர்த்தத்துக்கு மறுபெயர். அதனால இந்த நீர் வந்து அங்க படும்போதுதான் அந்த ஊத்து உருவாகி இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அந்த ஊத்து ஓடிக்கிட்டே இருக்கு. ஆயிரம் கணக்கான மக்கள் ஒரு நாளைக்கு வந்து அங்க குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது எங்கிருந்து வருதுன்றது இன்னைக்கு வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்கல. ஆனா உருவான விதம் இதுதான்றது நம்மளுக்கு ஓரளவுக்கு ஹிஸ்டரியில இருக்கு. இது விழும்போது கரெக்டா ராக்காயி அம்மன் மேல பட்டு இருக்கு. அது வரைக்கும், அதாவது ஆண்கள்ல ராட்சசன் சொல்லுவாங்க, பெண்கள்ல ராட்சசின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ பதினெட்டாம் படி கருப்பர் அப்படின்னா அவங்களோட குலம் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அந்த பெரிய மீச இதெல்லாம் வச்சுன்னு அப்படி இருப்பாங்க இல்லையா, கம்பீரமா. அதே மாதிரி பெண்களும் அந்த மாதிரி கம்பீரமா தான் இருப்பாங்க. அந்த நீர்பட்ட நேரம் அவங்க அப்படியே தேவதையா மாறுறாங்க. எப்பவுமே நம்ம எல்லாரும் சொல்லுவோம் தெரியுமா, நல்ல விஷயம் பேசுங்க, ஏன்னா மேலந்து தேவர்களும் தேவதைகளும் சதாஸ்துன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சோ நல்லது பேசும்போது நல்லது கண்டிப்பா நடக்கும். அந்த மாதிரி அவங்க எடுத்த அந்த உருவம் இருக்குல்ல, தேவதைன்ற அந்த உருவம் மகாலட்சுமியோட அம்சம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த உருவம் எடுத்ததுல இருந்து அவங்களுக்கு கிடைச்ச அந்த ஒரு பவர் இருக்கு பாருங்க, அது இன்னைக்கும் மனிதர்களுக்கு அவங்க ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது அந்த நூபுரகங்கை தீர்த்தத்துல போய் குளிச்சா என்ன பலன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பில்லி சூனியம், ஏவல், இந்த மாதிரி விஷயம் இருக்கு பாருங்க, இதனால பாதிக்கப்பட்டவங்க. அது இல்லாம வாழ்க்கையில அடுத்தது எனக்கு என்ன ஒண்ணுமே தெரியலையே, நாளைக்கு காலையில எனக்கு வேலை இல்லை, நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு யோசிக்கிறவங்க எல்லாருமே அந்த தீர்த்தத்துல போய் குளிச்சுட்டு கையெடுத்து ராக்காயி அம்மனை வேண்டிக்கிட்டு வந்துகிட்டே இருங்க, வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இதுதான் ராக்காயி அம்மாவோட வரலாறு, அந்த தீர்த்தத்தோட வரலாறு, எங்கிருந்து அந்த தீர்த்தம் உருவாச்சுன்ற ஒரு விஷயம். அடுத்ததா அந்த மலையோட சிறப்பு சொல்லிக்கிட்டே போலாம். ஏன்னா மலையே சிறப்பு தான். அந்த மலையோட சேர்ந்த கடவுள் ஒவ்வொருத்தரும் சிறப்பு. இப்ப ராக்காயி அம்மாவை பார்த்திருக்கோம். அதுக்கு அடுத்ததா அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளின்றி உலகில் பொருளேது முருகா, நம்ம palamudhir சோலை முருகப்பெருமான். அதாவது நம்ம ஆறு படையில ஆறாம் படை வீடு அப்படின்றது பழமுதிர்ச்சோலை. இங்க மட்டும்தான் நம்ம முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட காட்சி தந்த இடம். மற்ற கோவில்லாவும் காட்சி கொடுப்பாங்க, தனித்தனி சன்னதியா இருப்பாங்க. இங்க மட்டும்தான் மூணு பேருமே ஒன்னா இருப்பாங்க. இந்த தலத்தோட முக்கியமான சிறப்பு இந்த விஷயம். அதோட இன்னொரு விஷயம் அப்படின்னா, முருகர் வந்து வள்ளியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு காரணமா இருந்த இடமும் இந்த இடம்னு சொல்றாங்க. அதாவது விநாயகர் பெருமான் வந்து யானை வடிவம் எடுத்து வள்ளியை துரத்தினார் இல்லையா, அந்த இடமும் இந்த இடம் தான்ற ஒரு செய்தியும் இருக்கு. அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா ஒரு நாவல் மரம். பழமுதிர்ச்சோலைன்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே ஔவையார் ஞாபகம் வருவாங்க.
அதாவது சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா, இந்த வார்த்தை ரொம்ப ஃபேமஸ். பழமுதிர் சோலைனா இந்த வார்த்தை எல்லாருக்குமே தெரியும், சின்ன குழந்தைங்க முதல் கொண்டு தெரியும். அதோட விஷயம் என்ன அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். தெரியாதவங்களுக்கு இந்த விஷயத்த சொல்றேன். ஔவை வந்து பல மன்னர்கள் கிட்ட பாடல்கள் பாடி பெரிய பொருள்லாம் ஈட்டி, ஆனா முருகருக்கு சேவை பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா ஒரு காலகட்டத்துல அந்த பாடல்கள் பாடுறது, அந்த புலமையில நான் தான் முதல் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன சாதாரணமா நம்மளுக்கு ரெண்டு விஷயம் தெரிஞ்சாவே பெருமையா சொல்றோம். அவ்வளவு சபைகள் பாடி ஜெயிச்சு முருகரோட பேரை நிலைநாட்டுறோம் அப்படின்போது ஒரு சின்னதா, இது முருகரோட விளையாட்டு தான் வச்சுக்கோங்களேன், ஒரு சின்னதா ஒரு ஆணவம், ஒரு ஒரு மம்மதைன்னு வச்சுக்கோங்களேன், அது தப்பா சொல்ல. அந்த மாதிரி வரும்பொழுது பழமுதிர் சோலையில அந்த நாவல் மரத்துக்கிட்ட தான் வந்து இளைப்பாடுறாங்க. ஏன்னா அவங்க ஊர் ஊரா நடந்து தானே போறாங்க, அதனால அங்க வந்து இளைப்பாடுறாங்க. அங்க ஒரு ஆடு மேய்க்கும் சிறுவன் இருந்திருக்காரு. ஏன் இருந்திருக்காருன்னு மரியாதையா சொல்றேன்னு உங்களுக்கு புரியும். அவர் தான் முருகர்னு கண்டிப்பா நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆஹ் இருந்திருக்காரு. அவரை ஒரு ஆடு மேய்க்கும் சிறுவனா நினைச்சு அவங்க என்ன கேக்குறாங்க, அப்பா கொஞ்சம் பசியா இருக்கு, இந்த நாவல் பழத்தை கொஞ்சம் உலுக்கி விடு அப்படின்றாங்க. அப்போ அவர் வந்து உங்களுக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேக்குறாரு. எப்பா பழத்துல என்னப்பா சுட்ட பழம் சுடாத பழம் அப்படின்னு சொல்லிட்டு சுடாத பழமே கொடுப்பா அப்படின்றாங்க. மேல இருந்த அந்த சிறுவன் முருகப்பெருமான் மரத்தை உலுக்கி விட்டு நாவல் பழம்லாம் கீழே கொட்டின உடனே அதெல்லாம் மண் பட்டுடும் இல்லையா, அந்த மண்ணு பட்டதுனால அதை எடுத்துட்டு அப்படின்னு ஊதிட்டு சாப்பிடுவாங்க. அப்போ மரத்து மேல இருந்து என்ன பாட்டி பழம் சுடுதா அப்படின்னு கேட்பார். அப்போதான் அவங்களுக்கு டக்குன்னு மனசுக்குள்ள ஆஹா எவ்வளவு கர்வத்தோட இருந்தோம், ஒரு சின்ன வார்த்தையில நிறைய விஷயங்களை புரிய வச்சுட்டாரு, அப்போ இது சாதாரண பையன் இல்லை அப்படின்னு உணர்ந்து முருகா நான் தவறு பண்ணிட்டேன் அப்படின்னும் போது வள்ளி தெய்வானை சமேதரா அங்க காட்சி கொடுக்குறாரு. அதுதான் நம்ம பழமுதிர் சோலை. இந்த நாவல் மரத்தோட சிறப்பு இன்னொன்னு இருக்கு. நிறைய மரங்கள் பார்த்திருப்பீங்க, ஒரு சில காலகட்டங்கள் தான் அது பூ பூக்கிறது, காய் காய்க்கிறது, பழமாகிறது, இதெல்லாம் இருக்கும். ஆனா இந்த நாவல் மரத்தோட சிறப்பு என்னன்னா, தீபாவளி முடிந்தவுடன் பாத்தீங்கன்னா சஷ்டி விரதம் இருப்பாங்க. அது வந்து ஐப்பசி மாசம். அந்த மாதம் மட்டும்தான் அந்த நாவல் மரம் பூத்து குலுங்கும் அப்படின்றது இன்று வரை நடக்கிற ஒரு அதிசயம். ஏன்னா அந்த காலகட்டங்கள்ல நாவல் மரம் மற்ற இடங்கள்லாம் வேறு வேறு மாதங்கள்ல இருக்கும்போது பழமுதிர் சோலையில அந்த நாவல் மரம் அந்த குறிப்பிட்ட காலகட்டங்கள் மட்டும்தான் நாவல் நம்மளால பார்க்க முடியும். நம்ம பழமுதிர் சோலையை பத்தி அருணகிரிநாதர் ஒரு அருமையான பாடல் பாடியிருக்காரு. முருகரை பத்தி அவர் நிறைய பாடல் பாடியிருக்காரு. பழமுதிர் சோலையை பத்தி ஒரு அழகான மூன்று வரிகள் சொல்றேன், எவ்வளவு அருமையா இருக்கும் பாருங்களேன். சூரரை வென்று, சூரரை வென்றுன்னா எங்க? நம்ம திருச்செந்தூர். சூரரை வென்று வெற்றி வாகையுடன் சென்று, அங்க வென்று இங்க சென்று, பழமுதிர் சோலையில் நின்ற பெருமானே. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன் அந்த வரிகள் பாடும்போது. அதுதாங்க முருகரோட சிறப்பு. பாடிக்கிட்டே இருக்கலாம். அருணகிரிநாதர் சொல்லும் போது கேட்டுக்கிட்டே இருக்கலாம். திருத்தணி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பூ அலங்காரம். அஹ் அங்க இருக்கிற முருகருக்கு பூ ரொம்ப பிடிக்கும் அப்படின்னுவாங்க. ஒவ்வொரு ஸ்தலத்துல இருக்கிற முருகருக்கு ஒவ்வொரு விஷயங்கள். அந்த மாதிரி பழமுதிர்ச்சோலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்க வந்து பால் அபிஷேகம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. அதனால இங்க மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகத்துக்கு பணம் கட்டி பால் எடுத்துன்னு வந்து அபிஷேகம் செய்யும் போது அவங்க பிரச்சனைகள்லாம் தீர்ந்துருதுன்றது ஐதீகம். முருகர் எங்க இருந்தாலும் கண்டிப்பா அவங்க அண்ணன் கூட தான் இருப்பாரு. அந்த மாதிரி இங்க வந்து வித்தக விநாயகர் அப்படின்றவரு நம்ம பழமுதிர் சோலைக்குள்ளே இருக்காரு, தம்பியோடய சேர்ந்து இருக்காரு. அவருக்கு வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் நெய் விளக்கு ஏத்திக்கிட்டே வந்தோம்னா கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு வித்தகனா வர முடியும் அப்படின்றதும் ஒரு ஐதீகம் இருக்கு. அதான் நீங்க எந்த துறையில இருந்தாலும் சரி, அஹ் நாற்பத்தெட்டு நாள் அங்கிருந்து விளக்கு போட முடியுமா அப்படின்னு தெரியல. ஒரு வாட்டி நீங்க போயிட்டு அங்க விளக்கு ஏத்திட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு நான் உன்னை நினைச்சு இங்கேயே வீட்லயே ஏத்துறேன் பண்ணாலும் சந்தோஷம் தான். எங்க இருந்தாலும் மனசு அவங்கள நம்பினா, அவங்கள நம்பி எது பண்ணாலும் கண்டிப்பா அவங்க நம்ம கூட வந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அஹ் அதனால வித்தக விநாயகர் அவரையும் கையில புடிச்சுக்குவாங்க. அங்க போனா கண்டிப்பா முருகரை புடிச்சிட்டா அவர் எல்லாரையும் சேர்த்து நம்மளுக்கு அருள் புரிவாரு. முருகர் அப்படின்னு சொன்னாவே நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிவன், பெருமாள், பிரம்மர் மூணு பேருமே இருப்பாங்க. மும்மூர்த்திகளும் சேர்ந்த பெயர் தான் அந்த முருகர் அப்படின்றது நம்ம நிறைய விஷயங்கள்ல பார்த்திருக்கோம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது கள்ளழகர். கல் அழகர். அதுலயே வந்து அவரோட அழகை பத்தி சொல்ற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு அழகு. அது ஒரு சந்திர பிரபை வட்ட வடிவில அந்த உள் பிரகாரம் இருக்கும். மேல இருந்து பார்த்தா சந்திரன் உருவத்துல இருக்கும். அதுக்குள்ள ஸ்ரீதேவி பூதேவி சமேத நம்ம கள்ளழகர் இருப்பாரு. பார்க்கவே அப்படி கண்கொள்ளா காட்சியா இருக்கும். அங்க போய் நின்ன உடனே நம்ம பிரச்சனைய சொல்றதை விட்டுட்டு அதெல்லாம் மறந்துட்டு அவர் அழகுல அப்படியே மெய் மறந்து நிற்போம். அதை தாண்டி கள்ளழகருக்கு ஒரு தங்கத்துல ஒரு உருவம் பண்ணி வச்சிருப்பாங்க. அது வந்து அந்த காலகட்டத்துல நிறைய பேர் கண்களை உறுத்திக்கிட்டே இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் கடவுளா இருந்தாலும் அழகோ அழகு, அதுவும் தங்கத்துல பேரழகு அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த தங்க சிற்பத்தை, தங்க சிலைய கவர்ந்து எடுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டு கேரளா பக்கத்துல இருந்து மாந்திரீகர்கள் ஒரு பதினெட்டு மாந்திரீகர்கள் வந்து அந்த சிலையை எடுத்துட்டு போறதுக்காக ஒரு பிளான் பண்ணி வராங்க. அதுக்கு தலைமை ஏற்று வரவர் தான் நம்ம கருப்பசாமி. அவங்க மாந்திரீகர்கள் இல்லையா, அதனால அவங்க வெளியில தெரியாம இருக்கிறதுக்காக கண்ணு ஃபுல்லா மை தடவிடுறாங்க. அவங்களோட அந்த மாந்திரீகத்துல கண்ணுல மை தடவிட்டா அவங்க யாருக்கும் தெரிய மாட்டாங்க. இதுதான் உண்மையான விஷயம். கண்ணுல மை தடவிட்டு அந்த பதினெட்டு பேரும் கோவிலுக்குள்ள போய் அந்த சிலையை அபகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பெருமாளை எப்படியாவது அங்கிருந்து எடுத்துட்டு வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த நேரத்துல கடவுளோட விளையாட்டு தானே எல்லாமே. அப்ப என்ன பண்றாரு கடவுள், அங்க அர்ச்சகரோட கனவுல போய் இந்த மாதிரி விஷயம் நடக்குது, இவங்கெல்லாம் வர்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, எனக்காக நீங்க படைக்கிறீங்களே அந்த உண்டை கட்டி, அது ஒவ்வொரு திசையிலையும் வைக்கிறீங்க, மற்ற பரிவார தெய்வங்களுக்கெல்லாம் வைக்கிறீங்க, அது எல்லாமே அவங்களே சாப்பிட்டுறாங்க அப்படின்ற விஷயத்தையும் புரிய வைக்கிறார். இது தெரிஞ்ச உடனே அந்த அர்ச்சகருக்கு மனசு ரொம்ப வலியாயிடுது. என்னடா இது, ஏன்னா எல்லாருமே அதான் நம்ம எல்லாரும் சில காலகட்டங்கள் தான் கோயிலுக்குள்ள போவோம், நிப்போம், சாமி கும்பிட்டு வந்துருவோம். அந்த அர்ச்சகர்கள்லாம் கூடயே கடவுள், அதாவது அவங்க குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி அந்த கடவுள் கூட இருப்பாங்க. அவங்க கிட்ட பேசும்போது அப்பா எப்படிப்பா இருக்கேன்னு பேசுவாங்க. கொஞ்சம் வயசுல சின்னவங்களா இருந்தா அண்ணா எப்படி இருக்கேன்னு பேசுவாங்க, மாமா, இப்படி சொந்தம் கொண்டாடுற அளவுக்கு அந்த கடவுளோட அப்படியே ஒருங்கிணைந்து இருப்பாங்க. சோ அப்ப அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே எவ்வளவு வலி இருந்திருக்கும். உடனே அந்த அர்ச்சகர் இந்த கனவை மனசுக்குள்ள அழகா பதிய வச்சுக்கிட்டு, இப்போ பெருமாள் கனவுல வந்து சொன்னாருன்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? நம்புறதுக்கு ஒரு விஷயம் வேணும்ல. அதனால அவர் என்ன பண்றாரு, அந்த உண்டை கட்டி போடுறாங்க இல்லையா, அதுல மிளக நிறைய மிளகு போட்டு அரைச்சி அந்த சாப்பாட்டுல வச்சிடுறாரு. வச்சு அன்னைக்கு உண்டை கட்டி ஃபுல்லா வைக்கும்போது அந்த பதினெட்டு மாந்திரிகர்களும் அதை சாப்பிடுறாங்க. வழக்கம் போல சாப்பிடுற மாதிரி சாப்பிடுறாங்க. ஏன் அவங்க ரொம்ப நாள் அங்க தங்கியிருந்தாங்கன்னா, வழி எப்படி எப்படி போய் எடுக்கிறது, யாருக்கும் தெரியாம எப்படி எடுக்கிறது, ஏன்னா ரொம்ப பவர்ஃபுல் காட் இல்லையா, அதனால அப்படி யோசிக்கிறாங்க. அன்னைக்கும் அதே மாதிரி சரி சாப்பாடு வச்சுட்டாங்க சாப்பிடலான்னு எல்லாரும் சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போது அந்த காரம் தாங்க முடியாது, கண்ணுல தண்ணி ஒழுகிட்டு இருக்கு. அப்போ நம்ம நார்மலா நம்மளுக்கே தண்ணி வந்தா நம்ம துடைப்போம் இல்லையா, அந்த கண்ணீர்ல அந்த மை கரைய அவங்க வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிச்சிடுறாங்க. சோ வந்தவங்க திருடர்கள், மாந்திரீகர்கள் திருடர்களாக வந்து பெருமாளை கவர்ந்து செல்ல வந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த காலகட்டத்துல இருந்த விதிகளின்படி அவங்களுக்கு மரண தண்டனை விதிக்கிறாங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா, இவங்க நார்மலா இருந்தா சாதாரணமா பண்ணிருக்கலாம், மாந்திரீகர்கள் அப்படின்றதுனால பதினெட்டு படி கட்டுறாங்க. கட்டி அந்த ஒவ்வொரு படியிலையும் ஒவ்வொரு மாந்திரீகரா வெட்டி உள்ள போட்டு மூடுறாங்க. இப்போ பதினெட்டு படியிலையும் போட்டு எல்லாரையும் மூடியாச்சு. ஆனா இவங்க எல்லாம் மாந்திரிகர்களாச்சே, நாளைக்கு இவங்களால ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா, இவங்க வெளி உலகத்தை இவங்க சக்தியை பயன்படுத்தி ஏதாவது வந்து இந்த ஊரை ஏதாவது அழிச்சிட்டாங்கன்னா அப்படின்றது ஒரு பயம் வருது. என்னதான் இருந்தாலும் ஒரு ஆப்போசிட் சக்தியை சமாளிச்சு அடக்கிறதுன்றது ஒரு விஷயம். ஆனா அது பூதாகரமா ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கும் போது எல்லாருக்கும் ஒரு யோசனை வருது. இதுக்கு காவலா காவல்காரனா யார் வந்தா அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கருப்பசாமி தான் வந்திருக்காரு. இவர் மட்டும் டெய்லி அந்த பெருமாளை கள்ளழகரை பார்த்து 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 அப்படியே அவர் மேல ஒரு ஐக்கியம் ஆயிட்டார்.
நான் எனக்கு வந்து இந்த இடத்த விட்டு வரதுக்கு விருப்பம் இல்லை, எனக்கு இனிமே எல்லாமே கள்ளழகர் தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவர் மேல ஒரு பெரிய பாசம் அதிகமாயிடுச்சு. நேசம், அன்பு, என்ன வேணாலும் சொல்லலாம். இந்த விஷயம் நம்ம கோவில்ல இருக்கிற எல்லாருக்கும் தெரியுது. ஓ, இவங்களை கூட்டிட்டு வந்த காவலா நிக்கக்கூடிய ஒரு காவல்காரன் நம்ம பெருமாள் மேல அவ்வளோ பக்தியா இருக்கான், அதனால அவங்கிட்டயே இதை என்ன பண்ணலாம்னு ஒப்படைக்கலாம் அப்படின்னும் போதுதான் அவர் சொல்றாரு, இந்த பதினெட்டு மந்திரவாதிகளையும் அடக்கக்கூடிய சக்தி என்கிட்ட இருக்கு, நான் வந்து இனிமேல் எங்கேயும் போகாம இங்கேயே காவல் தெய்வமா அந்த பதினெட்டு படியை ஆட்சி செய்து இந்த ஊருக்கு எந்த பிரச்சனையும் வராம அங்கேயே நின்று நான் வந்து ஒரு மெய்காப்பாளன் மாதிரி பெருமாளுக்கு இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல முன்னாடி நிக்கிறார். இதுதான் நம்ம பதினெட்டு படி கருப்பசாமியோட வரலாறு. இப்போ அவரு அந்த இடத்துல ஒரு காவல் தெய்வமா வீரமா அப்படி நிற்பார். நம்ம எல்லாருமே அந்த பதினெட்டு படி கற்பூர தீபத்தோட பார்த்திருப்போம். அந்த பதினெட்டாம் படி கருப்பருக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வீச்சருவாலாம் பாத்தீங்கன்னா ஒரு பத்து அடி பதினஞ்சு அடிக்கெல்லாம் வீச்சருவா இருக்கும் அந்த பிரம்மாண்டம். அதே மாதிரி இவர் காவலுக்கு நிக்கிறாரு. இது எல்லாமே பெருமாளோட விளையாட்டு தானே. தனக்கு ஒரு காவல் தெய்வம் வேணும், அது இல்லாம அங்கிருந்து ஒரு கதை சொல்லணும், கெட்டவங்களா இருந்தா வாழ்க்கையில இப்படிதான் அனுபவிப்பாங்கன்றது புரிய வைக்கணும். சோ ஒரு மக்கள் வாழறதுக்கு என்னென்ன விஷயங்கள் வேணும், இதுதான் வந்து ஒவ்வொரு கடவுளோட தன்மைகள், அவங்களோட விளையாட்டுகள்னு சொல்லுவாங்க. அந்த வகையில கருப்பசாமியை பார்த்து, நீ இவ்வளவுலாம் பண்ணிருக்க, நீ கூட்டு வந்தவங்களுக்கு எதிரா நின்னு நீதி நிலைநாட்டியிருக்க, அதனால உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ பதினெட்டாம் படி கருப்பர் சொல்லியிருக்காரு, எனக்கு பெருசா எதுவுமே வேண்டாம், உங்க ஆசீர்வாதம் ஒண்ணு போதும். ஆனா அதை அதோட சேர்த்து நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன், பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்ப பெருமாள், எவ்வளவு பண்ணியிருக்க, உனக்காக நான் பண்ண மாட்டேனா, என்ன வேணும்னு கேட்கும்போது, உங்களுக்கு போடக்கூடிய அந்த மாலை இருக்கு இல்லையா, அது மாலையில வாடிடும் இல்லையா, அந்த மாலையை எடுத்து வந்து எனக்கு போட்டா அதுவே எனக்கு பெரிய பெருமை அப்படின்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அதனால இன்னைக்கு வரைக்கும் பெருமாளுக்கு காலையில சாத்துற மாலையை எடுத்துட்டு வந்து மாலையில நம்ம கருப்புசாமிக்கு சாத்துவாங்க. வருஷத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு வாட்டி நம்ம கோவில் வந்து நட திறப்பாங்க. பதினெட்டு படி கருப்பரோட கோவில் அது திறக்கும் போதே பார்த்திருப்பீங்க, ஃபுல்லா கற்பூர தீபம் அப்படியே ஆராதனை பார்க்கும் போதே கையெடுத்து எல்லாரும் கும்பிடுவோம். ஆனா அதோட வரலாறு தெரியும் போது அப்பா அப்படின்னு ஒரு பயமும் அங்கிருந்து உருவாகுது. உள்ளுக்குள்ள இவ்வளவு பெரிய சக்தியை வந்து அடக்கி ஆண்டுகிட்டு இருக்கார் நம்ம கருப்பசாமி அப்படின்னு. சிறப்பான விஷயங்கள். அடுத்ததா நம்ம பார்க்க போறது கள்ளழகர். நம்ம கள்ளழகருக்கு பல பெயர்கள் இருக்கு. அதுல சிறப்பான சில பெயர்களை நான் உங்களுக்கு சொல்றேன். எல்லா பெயர்களுமே சிறப்பு தான், அதுல முக்கியமான பெயர்களை நான் உங்களுக்கு சொல்றேன்.
கள்ளழகர் நம்ம எல்லாருக்கும் தெரியும். சுந்தரர், பரமசுவாமி, மாவலங்காரர், சுந்தர தோழர், இப்படி பல பெயர்கள் இருக்கு. நம்ம அழகர் மலை ஆதி காலத்துல இரண்யன் முட்டம் என்று அழைக்கப்பட்டிருக்கு. இந்த மலைக்குள்ள அழகாபுரி கோட்டையும் இரண்யன் கோட்டையும் அமைக்கப்பட்டிருந்தது. நம்ம கள்ளழகர் கோவிலை பொறுத்த வரைக்கும் இந்த மெயின் என்ட்ரன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோபுர நுழைவாயில் இருக்கு பாருங்க, அது மூடப்பட்டிருக்கும். இன்னைக்கு வரைக்கும் யாருமே பயன்படுத்த மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அந்த பக்கத்துலதான் அந்த பதினெட்டு மாந்திரிகர்கள் ஊடுருவி உள்ள வந்த வழி. அதனால அது இன்று வரைக்கும் அடைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அதுக்கு முன்னாடிதான் பதினெட்டு படி கருப்பர் வந்து இருப்பார். அதனால அவருக்கு பின்னாடி அந்த விஷயத்தை தாண்டி யாரும் போகக்கூடாதுன்றதுனால அங்கிருந்து ரைட் ஹேண்ட் சைட்ல இருக்கிற நம்ம இரணிய கோட்டம் நுழைவாயில் அதை தான் மக்கள் இன்னைக்கு வரைக்கும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. எந்த கடவுளோட உற்சவர் வெளியில வீதி உலா வரணும்னாலும் அந்த பக்கத்துல வந்து அந்த பக்கத்துல தான் போவாங்க. இதுதான் இன்று வரை நடந்துகிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம். நம்ம கள்ளழகர் கோவிலோட வடக்கு பிரகாரத்துல நம்ம ஆண்டாள் நாச்சியார் உற்சவ மூர்த்தியோட திருமண கோலத்துல காட்சி கொடுப்பாங்க. இது மக்களுக்கு பெரும் கண்கொள்ளா காட்சி. நம்ம அழகர் மலையை பத்தி இன்னொரு சிறப்பு சொல்லணும் அப்படின்னா, காளை மாடு அப்படி கம்பீரமா உட்கார்ந்து இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பல பேர் பல பல ஏரியால இருந்து பார்க்கும்போது அந்த மாதிரி சில பேருக்கு தெரியும் அந்த இடம். இது எப்படி நடந்தது அப்படின்னா, தர்ம தேவதைக்கு பெருமாள் காட்சி கொடுக்கிறார். அப்ப வந்து தர்ம தேவதை கேட்கிறாங்க, எனக்கு உங்க கூடயே இருக்கா மாதிரி ஒரு புகழ் கிடைக்கணும் அப்படின்னும் போது இந்த மலையா நீ என் கூட இருப்ப அப்படின்னு ஒரு அருள் புரிகிறாரு. அதுதான் இந்த மலையை தாங்கி நிற்கும் கள்ளழகர், கள்ளழகரை தாங்கி இருக்கும் மலை. அந்த தர்ம தேவதையோட அந்த உருவம் தான் காளை மாடு உருவம் அப்படின்றதும் ஒரு விஷயம் குறிப்பிடப்பட்டிருக்கு. என்னங்க, மதுரையில் மூன்று தெய்வங்கள், பிரம்மாண்டமான காவல் தெய்வம் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்திருந்தோம். கண்டிப்பா உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு தெரிஞ்சது, அங்கங்க படிச்சது, பார்த்தது, புரிஞ்சுக்கிட்டது, அதை வச்சுதான் இந்த நிகழ்ச்சியை நான் உங்களுக்கு தொகுத்து வழங்கியிருந்தேன். அங்க போய் எடுத்த வீடியோக்கள் எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நேரத்துல Siva Pictures YouTube சேனல் மூலியமா சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஃபியூச்சர்ல சப்ஸ்கிரைப் பண்ண போறவங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். பெல் அந்த ஐக்கானை கொஞ்சம் டச் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். Siva Pictures சார்பாக மீண்டும் உங்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது கனகம்பட்டி மூட்டை சித்தர் அவர்களின் அருளாசியுடன் உங்கள் சிவராஜ். நன்றி.